அம்பேத்கரை நினைவுபடுத்துவதற்கு அது கூட்டப்பட்ட கூட்டம். யாருக்கு எதிராக? மதவாதிகளுக்கு எதிராக. இங்கே என்ன நெருடல்னு கேட்டிங்கன்னா, தலித் இளைஞர்களிடம் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்கவில்லை, போய் சேரவே இல்லை. அம்பேத்கருடைய அடையாளமே அந்த நீல நிற கோட்டு தான். அந்த தலித் இளைஞனை அம்பேத்கர் போட்ட அதே கோட்டு சூட்டோடு பார்க்கணும்னு நினைப்பது தவறா? அம்மா, அவன் ஒரு நாள் போட்டா என்ன, ஒரு வாரம் போட்டா என்ன, அவனை போட வைப்பது தான் நோக்கம். இதை பற்றி தலித்துக்கள் தான் சிந்திக்கணுமே தவிர நான் தலித்துக்களுக்கு பேசுவதற்கு அருகதையே கிடையாது. இது விமர்சனம் பண்ணுறவன் கண்டிப்பாக சங்கியாக தான் இருப்பான், இல்லை சங்கிக்கு பிறந்தவனாக இருப்பான். அம்பேத்கரை பேசுகிறவர்கள் அம்பேத்கருடைய சிஷியனாக அரசியலுக்கு வந்த ராம்விலாஸ் பஸ்வான் ஆர்எஸ்எஸ்லேயும் சென்டர். அப்போ இவர்களெல்லாம் அம்பேத்கரையும் கன்சிராமையும் ஏமாற்றுவதற்காகவே படித்தவர்கள். அம்பேத்கரையும் கன்சிராமையும் படித்தவர்கள் கண்டிப்பாக மதவாதிகளோடு கூட்டணி வச்சுக்க மாட்டான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலைவனாக வருகிறவர்களே காலம் கொடுத்த கொடை. அப்போ அதை நம்மளை எதிரி விமர்சனம் பண்ணுறான், மேல் சாதி விமர்சனம் பண்ணுறான், சங்கி விமர்சனம் பண்ணுறான், நம்மளும் விமர்சனம் பண்ணால் நாமளும் அவர்களும் ஒரே மாதிரி தரமாக போயிடுவோம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விசிக கட்சி தரப்புல இருந்து திருச்சியில வந்து மத சார்பின்மை மாநாடு, செக்குலரிசம் அப்படின்ற தலைப்புல ஒரு பேரணி வந்து நடத்துனாங்க. இந்த பேரணியில வந்து முக்கியமா பேசும் பொருளா இருந்த ஒரு விஷயம் வந்து ட்ரெஸ் கோட். எல்லாருமே வந்து நீல நிறத்துல கோட் அணிஞ்சு வந்திருந்தாங்க. அது வந்து பல பேருடைய வாழ்த்துக்களையும் பல பேருடைய விமர்சனங்களுக்கும் உள்ளாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பார்வையில முதல்ல அந்த செக்குலரிசம் பேரணியை குறித்தும் அந்த ட்ரெஸ் கோட் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அம்பேத்கருடைய அடையாளமே அந்த நீல நிற கோட்டு தான், கோட் சூட்டு தான். இப்போ அம்பேத்கர் என்பவர் நீங்கள் மதவாதிகளுக்கு எதிராக தன்னுடைய கடைசி மூச்சு வரை போராடியவர். அவர் நாடாளுமன்ற பதவி, அமைச்சர் பதவி எல்லாத்தையும் தூக்கி வீசுகிறார். ஏன் வேலை இந்த சமூகத்தில் இந்த மதவாதிகளுக்கு எதிராக வேலையே பார்க்க முடியல. இன்றைக்கு வரைக்கும் அதான் நிலைமை. அம்பேத்கரை பேசுகிறவர்கள் அம்பேத்கருடைய சிஷியனாக அரசியலுக்கு வந்த ராம்விலாஸ் பஸ்வான் ஆர்எஸ்எஸ்லேயும் சென்டர், மதவாதிகளோடையே கூட்டு வைத்து கொண்டார். அம்பேத்கரை படித்து வந்த ராம்விலாஸ் அத்வாலே மகாராஷ்டிராவை சார்ந்தவர், அவரும் சங்கியோட சென்டர். ஊதா சட்டை கழட்டி போட்டுட்டு ஊதா சட்டைக்குள்ளே காவி சட்டையை போட்டுக்கிட்டார். அப்போ இவர்களெல்லாம் அம்பேத்கரையும் கன்சிராமையும் ஏமாற்றுவதற்காகவே படித்தவர்கள். அம்பேத்கரையும் கன்சிராமையும் படித்தவர்கள் கண்டிப்பாக மதவாதிகளோடு கூட்டணி வச்சுக்க மாட்டான். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய வாழ்நாள் கடைசி மூச்சு வரை போராடிய அம்பேத்கரை படித்தவன் எவனோ சங்கிய மாற மாட்டான். இப்போ டெல்லியில் ஜீவன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஜீவன் கன்சிராமை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் பல மேடைகளில் பேசிகிட்டு இருக்கார். அவர் மாயாவதி கன்சிராமுடைய பாதையிலிருந்து விலகிய காரணத்தினால் மாயாவதி என்ன ஆச்சுன்னே தெரியல. மாயாவதி யூபியில் அடையாளமே இல்லை, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, மக்கள் பூரா வெளியேறிட்டான். யார் எங்கிருந்து? பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து. இதை சொன்ன காரணத்திற்காக நீங்கள் டெல்லி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஜீவன் ஆம்ஸ்ட்ராங்கால் தாக்கப்பட்டார். அவரும் தலித்து, அவரும் தலித்து. அம்பேத்கர் கன்சிராம் பாதையிலிருந்து மாயாவதி விலகுகிறார் சொன்னதுக்காக மண்டை உடைக்கப்பட்டது. யாருடைய மண்டை? ஜீவனுடைய மண்டை. இதுதான் முழுக்க இந்திய அரசியல அம்பேத்கரை மறந்ததனுடைய விளைவு தான் இந்த மதவாதம் ஆட்சி செய்யுது. இதை நினைவுபடுத்துவதற்கு தான் அம்பேத்கருடைய அந்த ஊதா நிற கோட் சூட் ஓடு மதவாதத்தை எதிர்க்க கூடுங்கன்னு சொன்னார். அந்த இளைஞர்கள் கூடினார்கள்.
சார், இதை நீங்க வரவேற்கிறீங்களா? இந்த மாதிரியான ஒரு செயல்பாடை பற்றி உங்களுடைய பார்வை, அதாவது இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதை எதிர்ப்பவன் மனநோயாளியாக தான் இருப்பான்.
ம்.
இதை எதிர்ப்பவன், இதை விமர்சனம் செய்கிறவன் எப்படி இருப்பான்?
ம்.
மனநோயாளியாகவும் மதவாதியாக தான் இருப்பான்.
இது வந்து டெம்பரரியான ஒரு விஷயம். ஒரு அம்பேத்கர் வந்து நிறைய விஷயங்களை சொன்னாரு. அம்பேத்கர் வந்து ஆங்கிலம் பேசுவாரு, அம்பேத்கர் வந்து நிறைய படிச்சவர், படிக்கணும்னு அறிவுறுத்தி இருக்கலாம். அதை விட்டுட்டு கோட் போடுறதுனால அவர் மாதிரி அவருடைய ஃபாலோயர்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? அவரை மாதிரி நடந்துக்கிறது தானே அவருடைய ஃபாலோயர்ஸ்.
இல்லை
இது வந்து ஒரு நாள் தானே, ஒரு நாள் இன்றைக்கு கோட் போட முடியும், அடுத்த நாள் கோட் போட முடியுமா? அதுக்கான பொருளாதார சூழல் எல்லார்ட்டையும் இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அம்மா, அவன் ஒரு நாள் போட்டா என்ன, ஒரு வாரம் போட்டா என்ன? அவனை போட வைப்பது தான் நோக்கம்.
ம்.
இதை பற்றி தலித்துக்கள் தான் சிந்திக்கணுமே தவிர நான் தலித்துக்களுக்கு பேசுவதற்கு அருகதையே கிடையாது.
ம்.
அதிகாரத்தை நோக்கி வருவதற்கு அவன் ஒரு நாள் போட்டா என்ன, ஒன்றரை நாள் போட்டா என்ன?
ம்.
அவனை ஒரு நாள் போட்டு அப்புறம் ஒரு வாரம் போட்டு ஒரு மாதம் போட்டு ஒரு வருஷம் போட வைக்கிறதால அம்பேத்கருடைய நோக்கம்.
ம்.
இது விமர்சனம் பண்ணுறவன் கண்டிப்பாக சங்கியாக தான் இருப்பான், இல்லை சங்கிக்கு பிறந்தவனாக இருப்பான், சங்கியினுடைய கருவாக இருக்கும்.
ம். ம்.
அவன் அந்த தலித் இளைஞனை அம்பேத்கர் போட்ட அதே கோட்டு சூட்டோடு பார்க்கணும்னு நினைப்பது தவறா? அப்போது மனநோயாளிகளும் சங்கிக்கு பிறந்தவர்களும் தான் இதை விமர்சனம் பண்ணுவான்.
ம். சார், அதே மாதிரி அந்த மாநாட்டுல வந்து அவர் கூட்டணிக்கு பத்தி எல்லாம் சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு.
ம்
திமுகவோட கூட்டணி வச்சதுக்கு காரணம்ன்றது மதசார்பின்மை, அதாவது வரக்கூடிய மத அரசியலை வந்து எதிர்க்கணும்ன்ற ஒரே காரணத்தினாலதான் நாங்க திமுகவோட கூட்டணியில இருக்கோன்றதையும் உறுதி பண்றாரு. ஆனா அதிக தொகுதியில நிக்கணும்ன்றது எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஆசையாவும் இருக்கும். கூட்டணியில இருக்கிறதுனால நம்ம கூட்டணி கட்சி மேல நம்ம அதை திணிக்க கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. இது வந்து அவருடைய கட்சியின் தொண்டர்களை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைப்பா, தொண்டை விரும்பினாலும் தொண்டை விரும்பலினாலும், திருமா விரும்பினாலும் திருமா விரும்பலினாலும் வேறு ஆப்ஷன் இல்லையே, வேறு வழியே இல்லையே.
தனித்து நின்று செயல்பட வேண்டியதானே அப்படின்லாம் சொல்றேன்.
தனிச்சு நின்று 4 எம்எல்ஏவும் ஒரு எம்பி 2 எம்பி ஆக முடியுமா? ஆக முடியுமா? முடியாது. அப்போ அவருடைய தொண்டர் என்ன நினைக்கிறான்? நமக்கு ஒரு அதிகாரத்தோடு நிற்கணும்னு நினைக்கிறான். எம்பி ஆகணும். இப்போ 4 எம்எல்ஏ 2 எம்பி ஆயிருக்காங்க. இது திமுக கூட்டணியில் இருந்ததுனால தான் இது சாத்தியம்.
இல்ல சார், ஃபர்ஸ்ட் தொகுதிகள் வந்து அதிகமா வாங்கணும்னு சொன்ன திருமாவளவன் அவர்கள் அதுக்கப்புறமா அவரே அவருடைய கருத்தை மாத்திக்கிட்டு இந்த மாதிரி சொல்றாரு. அப்போ அதுக்குள்ள அங்க வேற எதுவும் திமுக தலைமையில இருந்து தரமாட்டாங்கன்றது தெரிஞ்சதுனால இப்படி பண்றாங்களா அப்படின்லாம் கேள்விகள் எழுப்பப்படுது.
இல்லைம்மா, இப்போ அதில் ஒரு நடைமுறை சிக்கல் என்னென்னா, இப்போ அவர் 6 சீட்டு கொடுத்து 4 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. 12 சீட்டு கொடுக்க முடியுமா? அப்போ 234 தொகுதியை 468 ஆக்கணும் இல்லையா? அதெல்லாம் சாத்தியம் இருக்கா? இல்லை. போகாத ஊருக்கு வழி தேடுவது புத்திசாலித்தனமா? இப்போ இவங்களுக்கு 6 கொடுத்தாங்க, அதே போல் திமுகவும் 234 பகிர்ந்து கொண்டார்கள். இல்லை எனக்கு 6 12 வேணும்னா தொகுதி இன்னொரு மடங்கு உயர்த்தணும். கம்யூனிஸ்ட் கேட்பாங்க, காங்கிரஸ் கேட்பாங்க இல்லையா? கூட்டணி கட்சியில் அப்போ தொகுதி எங்கே? ஆந்திராவில் போய் கடை வாங்குறதா, இல்லை தெலுங்கானாவில் கடை வாங்குறதா? இதெல்லாம் சாத்தியமே இல்லை. திமுகவா அண்ணா திமுகவா? அண்ணா திமுக சேர முடியாது, அது பிஜேபி சேர்ந்துட்டான். அப்போ திமுகவில் சேர்ந்து இந்த 6 சீட்டு வெற்றி பெறுவதுதான் புத்திசாலித்தனம். மேற்கொண்டு இங்கே என்ன நெருடல்னு கேட்டிங்கன்னா, தலித் இளைஞர்களிடம் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்கவில்லை, போய் சேரவே இல்லை.
அதுக்கு என்ன காரணம் சார்? அப்ப இவரு
என்ன காரணம்? யாரும் உழைக்கலை, யாரும் உழைக்கலை. நீங்கள் தலித் இளைஞர்கள் அவர்களுக்கான ஒரு பெரிய கல்வி கட்டமைப்பு உருவாக்கப்படலை. இப்போது பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அம்பேத்கர் பல்கலைக்கழகம்னு நீங்கள் விசிகாவுடைய திட்டத்தில் ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். தனியார் பூரா சாராய விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அப்படின்னு விற்கிறவன், சமூக விரோதி பூரா எல்லாம் டீம்டு யூனிவர்சிட்டி வச்சுருக்கான். அப்போது இந்த இளைஞர்களுக்காக ஒரு 50% தலித் இளைஞர்கள், 50% பொது சமூகம் இப்படி இருந்தால் அது எவ்வளவு புனிதமாக இருக்கும். இதை திருமாவளவனால் செய்ய முடியும்.
செய்யாம போனதுக்கு காரணம்
இதை தாண்டி விமர்சனம் செய்ய முடியாது. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலைவனாக வருகிறவர்களே காலம் கொடுத்த கொடை. அப்போ அதை நம்மளை எதிரி விமர்சனம் பண்ணுறான், மேல் சாதி விமர்சனம் பண்ணுறான், சங்கி விமர்சனம் பண்ணுறான், நம்மளும் விமர்சனம் பண்ணால் நாமளும் அவர்களும் ஒரே மாதிரி தரமாக போயிடுவோம்.
ம். சரி.
முயற்சி செய்தால் கண்டிப்பாக திமுக கட்சியினுடைய ஒத்துழைப்போடு ஒரு அம்பேத்கர் ஒரு சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கியிருக்க முடியும்.
Okay sir.
Ambedkar ஒரு பொறியியல் கல்லூரி உருவாக்கியிருக்க முடியும்.
ம்.
என்னால் முடியும், என்னால் நம்புகிறேன் நான்.
ஏன்னா 35 காலம் நாங்க அரசியல்ல இருக்கிறோம், நாங்க இதுக்காக தான் பாடுபட்டோம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ இந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றாம ஏன் போயிருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அது முயற்சி செய்யலைன்றத குறிப்பிடுறீங்க.
ம் ம்
அப்போ அவங்களுக்கு வேற ஏதாவது நெருக்கடிகள் இருக்குதா அப்படின்றது?
ஒரு நெருக்கடியும் கிடையாது, சுதந்திரமாக இருக்குது. எது என்ன பாகிஸ்தான் இராணுவ ஆட்சியாக நடக்குது?
ம்.
ஒரு நெருக்கடியும் கிடையாது.
கூட்டணியில இருக்கிறதுனால.
அதெல்லாம் ஒரு நெருக்கடியும் கிடையாது.
ம்.
சாராய விற்கிறவன் எத்தனை கல்லூரி வச்சுருக்கான்? சாராய உடையார் தான் மெடிக்கல் காலேஜ், சாராய ஜேபிஆர் தான் பனிமலர் டீம்டு யூனிவர்சிட்டி வச்சுருக்காரு. எத்தனை யூனிவர்சிட்டி? ஏன் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏன் வச்சுருக்க முடியாது? அது முயற்சி பண்ணலை.
சார், இப்போ திருமாவளவன் அவர்களுடைய கருத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து ஏற்கிறாங்க, அவர் மேல பெரிய மரியாதை வச்சிருக்காங்க, எல்லாம் ஓகே. ஆனா அவருடைய சொல் பேச்சு வந்து கேட்க மாட்றாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இப்போ அந்த மேடை நாகரிகமே வந்து விசிக கட்சியினுடைய மாநாட்டுல இல்ல, அங்க இருந்துட்டு அவர் இன்னமும் கோவப்பட்டு கத்தக்கூடிய சூழல் தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
ம்
இதை வந்து கம்பேரிசனுக்கு எந்த சொல்றாங்கன்னா, தாவேக்காவில கூட அங்க ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, இங்க வந்து மேடை நாகரிகமே இல்ல. 35 ஆண்டு காலம் நடத்திருக்காங்க, ஒரு மாநாட்டுல எப்படி மேடையை நடத்தணும்னு கூட தெரியல அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
சோ இந்த விமர்சனம், இந்த கம்பேரிசனை உங்களுடைய பார்வையில எப்படி பாக்குறீங்க?
அதுமா அது வந்து சினிமா கிளாமர்.
ம். ம்.
சினிமா எப்பவுமே 20 பவுன்சரோடு தான் அவர் வருவார். ஒரு 5 கோடி ரூபாய் காரில் தான் வருவார். இது திருமா அப்படி இல்லை. திருமாவுடைய தொண்டர்களோடு தொண்டராக நீங்கள் ஒரே இடத்துல சாப்பிடுவார், ஒன்றா தூங்குவார். ஒரு இடைவெளியே இருக்காது, இடைவெளியே இருக்காது. இது மேடை நாகரிகம் அல்ல, இதுதான் ஜனநாயகம்.
ம்.
எது? இதுதான் ஜனநாயகம். அது முதலாளித்துவம். விஜய் தூரமாக இருந்து தான் பார்க்கணும், தூரமாக இருந்து தான் பார்க்கணும். விஜயனுடைய உத்தரவுப்படி தான் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் செயல்படுவார்னா இந்த காரித்தான் துப்பணும்.
ம். ஆனா அங்க இப்போ திருமாவளவன் அவர்கள் ஒண்ணு சொன்னா அங்க தொண்டர்கள் ஒண்ணு செய்யறாங்க, நிர்வாகிகள் ஒண்ணு செய்யறாங்க. சோ கட்சிக்குள்ளேயே வந்து இவருடைய பேச்சை வந்து மதிக்கிறது இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை, இது சங்கிகள் சொல்கிற குற்றச்சாட்டுமா?
ம்.
அதெல்லாம் அப்படி இல்லாமல் எப்படி ஒரு கட்சி இவ்வளோ நாள் இருக்கும்?
ம்.
இதான் நீங்கள் தலித் அரசியலை பற்றி தலித் அல்லாதவன் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவன் வீட்டு பிரச்சனை அவன் பார்த்துக்குவான்.
அதே மாதிரி ஒரு கூட்டணி பத்தின கேள்விகள்லாம் எல்லாரும் வைக்கிறாங்க இல்லையா சார், அதுக்கு அவர் மேடையிலே வந்து பதில் சொல்லியிருந்தாரு.
ம்
அதாவது எனக்கு 35 ஆண்டு காலம் நான் அரசியல்ல இருந்திருக்கிறேன், அதனால எனக்கு என்ன செய்யணும்ன்றது எனக்கு தெரியும், திருமாவளவனுக்கு தெரியும் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருப்பாரு.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சர்வாதிகார பேச்சு மாதிரி இருக்கு.
ஆ
இதை வந்து இது வரைக்கும் கலைஞர் ஜெயலலிதா அவர்கள் கூட எங்களுக்கு தெரியும் அப்படின்னு, எங்க கட்சி இது எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி யாரும் சொன்னதில்லை, திருமாவளவன் தான் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அது
இல்லைம்மா, அதாவது இப்படித்தானே கட்சி 40 வருஷமாக நடந்துகிட்ருக்கு.
ம்
இதை கருணாநிதியோடையும் ஜெயலலிதாவோடையெல்லாம் ஒப்பிடவே முடியாது.
ம்
கருணாநிதி பக்கத்தில் யாராவது போய் உட்காந்துட முடியுமா?
ம்
ஜெயலலிதா பக்கத்தில் போய் யாராவது நீ நிற்க முடியுமா? இங்கே அந்த மேடையில் 1000 பேர் நிற்கிறானே, அதுதானே ஜனநாயகம்.
ம்
ஆ, ஜனநாயகம் என்பது பரவலாக்கப்பட்டது தான். அதனால் சிறுத்தை, விடுதலை சிறுத்தை, இது தலித்து மக்களுக்கு காலத்தால் வந்த மிகப்பெரிய ஒரு சொத்து. இதை அந்த இளைஞர்கள் அவன் தூக்கி கொண்டாடுறான்.
ம்
இதை கவலைப்பட வேண்டியவர்கள் அந்த சமூகம்தான், வருத்தப்பட வேண்டியது அந்த சமூகம்தான்.
எதனால வருத்தப்படணும்னு சொல்றீங்க? எதனால வருத்தப்படணும்னு
வருத்தப்பட வேண்டியது வந்தால் அவன் வருத்தப்படணும்.
வந்தால்னா நீங்க எதை குறிப்பிடுறீங்க?
இல்லை, இப்போ அதாவது எல்லாத்துலேயுமே நிறைய குறை இருக்கும், நிறை குறை இருக்கும்.
ம்
அப்போது வருத்தப்படக்கூடிய சூழல் வந்தால் இழப்பு அவனுக்கு தான். யாருக்கு? அந்த மக்களுக்கு தான், அந்த இளைஞர்களுக்கு தான். அப்போ அவன் தான் அதை பற்றி கவலைப்படணுமே தவிர தன்னுடைய வீடு நல்லா இருக்கணும்னு யார் கவலைப்படுவா? குடும்ப உறுப்பினர்கள் தான், குடும்ப உறுப்பினர்கள் தான்.
தாழ்ந்த
இழப்பு வந்தால் யாருக்கு?
ம்
அந்த குடும்பத்துக்கு தான். லாபம் வந்தால் யாருக்கு?
ம்
அந்த குடும்பத்துக்கு தான். பக்கத்து குடும்பம் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு இழப்பும் அவனை பாதிக்காது, லாபமும் அவனை பாதிக்காது. அப்போ அவனுக்கு இந்த குடும்பத்து மேலே அக்கறைப்பட வேண்டிய தேவையே இல்லையே.
சரி, இந்த பேரணியில பொறுத்த வரைக்கும் பேரணி போனாங்க. அப்புறம் வந்து கான்ஸ்டியூஷன் மாதிரி ரதம்லாம் செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது இந்தியாவிலேயே வந்து இந்த மாதிரி பண்ணது திருமாவளவன் அவர்களுடைய விசிக கட்சி தான் வந்து இந்த முன்னெடுப்பை வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு குறிப்பிடுறாங்க.
ம் ம்
உளவுத்துறையின் ஒரு கருத்தின்படி கிட்டத்தட்ட 12 லட்சம் 10 லட்சம் மக்கள் வந்து அந்த மாநாட்டில் அன்னைக்கு கூடியிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி செய்திகளும் வெளியாகிருக்கு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய கூட்டம், அந்த முன்னெடுப்பு, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அது இப்போ அந்த இளைஞர்களை விஜய் பக்கம் போயிடக்கூடாது, அவன் தலித் அரசியலிருந்து வெளியேறி விடக்கூடாது. மதவாதம் தான் நம்மளை இப்படி தலித்தாக்கி வச்சிருக்கு. நம்ம தாழ்த்தப்பட்டவனாக, அன்டச்சபிளாக நம்மை ஆக்கியது யாருன்னு அடையாளம் காட்ட வேண்டியது இருக்குல்ல. ஆ, அடையாளம் காட்டியது அம்பேத்கர் தான்.
ம்
அதனால தான் அம்பேத்கருடைய அந்த கோட்டு சூட்டில் அம்பேத்கரை நினைவுபடுத்துவதற்கு அது கூட்டப்பட்ட கூட்டம்.
ம்
யாருக்கு எதிராக? மதவாதிகளுக்கு எதிராக.
சங்கிகளுக்கு எதிராக. அதை அவர் தன்னுடைய தோழர்களோடு செய்கிறார். அது அவருக்கு அது மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மதவாதம் மட்டும்தான் பிரதான எதிரியாக இருக்குது தலித் அரசியலுக்கு. தலித்துடைய அது அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு எதிரியே மதவாதிகள் தான், சங்கிகள் தான். அப்போ அதை அவர் அடையாளம் காமிக்க வேண்டியிருக்குல்ல அடுத்த தலைமுறைக்கு, அதை அவர் செய்கிறார்.
விசிக கட்சியினுடைய மாநாடு குறித்தும் வேலன் அவர்களுடைய சந்திப்பு குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.